இப்போ நகரம் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா ராஜி. கேளுங்க நகரம் ஆயிரம் ரூபா. ஏ ராஜி, அதை அங்கே போடு, அதை அங்கே உள்ளது. ஆயிரம் ரூபா எடுங்கண்ணே. அண்ணா பேர் மட்டும் சொல்லுங்க. நேரம் இருக்கு இரு.
மச்சான் மீனை பாருங்க, நகர மீன்.
இப்போ நகரம் கேளுங்க. ஆயிரத்தி முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நானூறுரூவா, நானூற்றி பத்து ரூபா, இருபது ரூபா, நானூற்றி முப்பது ரூபா. ஐ பண்ண ஆயிரத்தி நானூறுக்கு. இப்போ ராலையெல்லாம் கேளுங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா, எழுபது ரூபா, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எழுபது ரூபா, நாலு முந்நூற்றி எழுபது.
ரெண்டு நண்டை பாருங்க, கறியா நண்டை பாருங்க, பெரிய நண்டு.
நண்டு இரநூறுவா, இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி இருபது ரூபா, முப்பது, நாற்பது, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி தொண்ணூறுரூவா, முந்நூறுரூவா. கேளுங்க, அதோட பாக்கி வச்சுட்டு போவோம். கேட்டேன்னு பாக்கி வச்சுருக்காங்க அதோட. கேளுங்க. ஆயிரத்தி முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து ரூபா, ஆயிரத்தி முந்நூறுரூவா. இப்போ தான் இதோட கம்மி ஆயிரத்தி நானூறு. இதெல்லாம் உனக்கு மதிப்பே தெரியாது. ஆயிரத்தி முந்நூறுரூவா அந்த நகரம் இருக்கு, எடு. சரி போடுப்பா. இப்போ ராலையெல்லாம் ராலு.
ம் நான்
இப்போ பெரிய ராலு கேளுங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது ரூபா, மறுபடியும் ஐநூறு ரூபா. ம் அதெல்லாம் எங்கே பிரித்து எடுக்கிறோம். இப்போ ராலையெல்லாம் கேளுங்க. எழுநூறுவா, எழுநூற்றி ஐம்பதா? தூக்குங்க. பேரை பண்ணி சொல்லுங்க.
எழுநூத்தி பேர் சொல்லுங்க. நூத்தி போடுங்க. நகர பாருங்க, பெரிய நகர பாருங்க.
இப்போ நகரம் கொஞ்சம் கொஞ்சமான உள்ளே கேளு கேளுங்க. ஆயிரத்தி எண்ணூறுரூவா. எங்க மாமி? ஆயிரத்தி எண்ணூறுரூவா நகரம் இருக்கு. இப்போ தானே வாங்கினேன் ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு. எப்படி போட முடியும்? ஒரு அளவு இல்லை. ஆயிரத்தி எண்ணூறுரூவா நகர தூக்குவா. கம்மி பண்ணால் ராஜி கொடுத்துருவேன். ஆயிரத்தி எழுநூறு ராஜி. இதுக்கு போடாச்சு. அப்புறம் அவர் கேட்டார் முன்னாடி வியாபாரம் பார்க்கணும். அடுத்த இடம் தரேன் உங்களுக்கு பிடிக்கும். இப்போ கிளி மீன் முந்நூறுரூவா. இது கிளி மீன் கொடுவாடை சூப்பர் மீன் இது. அது நண்டு கடிச்சிருக்கு, அந்த கொண்டை கொண்டு வர மாதிரி, வேற ஒன்றும் இல்லை. இரநூத்தி ஐம்பது கடையில நானூறுவாடா அது. நண்டு கடிச்சனால அதுக்கு ஐம்பது ரூபா அது.
கேளுங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூறுரூவா. இதெல்லாம் வாங்கலாம் முந்நூறு. அதை ஒதுக்கி போடுற மாதிரி போடணும். அதை குப்பையும் போடாம தலைஞ்சிடாது. ஆஹா, தரைய மாட்டாப்புல தரைய குறைச்சி கேட்காத. யாரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, குறைச்சி கேட்கணும். முந்நூறுவா தூக்கிடுங்க. நான் ஏன் கதிர் கிடக்கிறேன் நாய்க்குட்டி மாதிரி? நான் என்ன இல்லை, நூறுரூவா இதே போட்டுருவேன். எண்பது ரூபாய் போடுவாங்க. இது தேவையில்ல, அந்த நேரம் தானே.
பாருங்க, நண்டு தாழ்ந்துடா பாருங்க.
இதை எடுப்பா, அந்த ஆகணம் எழுத. இது ஏன் போடுறீ? அங்கிட்டே போட்டேன். எனக்கும் குத்தும் வாங்குறாலும் குத்தும். கேளுங்க, நூறுரூவா தாளஞ்சா நூறு. ஆ போட்டாச்சு.